இட்லி தோசைக்கு எப்போவுமே கார சட்னி தேங்காய் சட்னின்னு அரைக்காமல் இந்த மாதிரி புது விதமாக கார தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்து பாருங்கள். 10 இட்லி கூட உள்ள கடகடன்னு இறங்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிளாஸ் மாதிரி ரொம்ப பேபி பிங்க் லைட் பிங்க்கில் வந்தால் போதும். இப்போ வந்து ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்துக்கு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கரெக்டாக இருக்கும். தக்காளி கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி கொடுக்கும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தக்காளி வந்து தோல் நம்மளுக்கு தெரியுது பார்த்திங்கன்னா, தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டா போதும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் 6லேருந்து 7 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பீஸ் வந்து போட்டிருக்கிறேன். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே வச்சு அட்டகாசமாக சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா கார தேங்காய் சட்னி ரெடி. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா தாளித்து விட்டோம் அப்படின்னாக்கா சூப்பரான கார தேங்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.